Hi, hello, welcome to our channel. இன்றைக்கி அம்மா வீட்டில் டே 2 பார்க்கலாம். மதியம் வந்துட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டோம். நார்மல் சட்னி வச்சுருந்தாங்க, இட்லி வடை இருந்தது, சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு மம்மி மதியத்துக்கு இது அன்றைக்கி பிரதோஷமாக இருந்தது. பட்டு நாங்கள் சாப்பிடுவோன்றதுனால மீன் குழம்பு செஞ்சுருந்தாங்க. மீன் குழம்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்கா இளநீர் ஒரு ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. ஒரு 1 o'clock 12 o'clock ஆயிடுச்சு. அப்போ இளநீர் மேலே மரத்துலேருந்து எல்லாம் அறுத்து போட்டிருந்தாங்க. மாமா வீட்டில் இருக்குது 2 மரம், இளநீர் எடுத்து போட்டிருந்தாங்க. எல்லாருக்கும் எங்கள் வீட்டுக்காரு இளநீர் எல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. எல்லாரும் இளநீரும் தேங்காய் நுங்கு வந்திருந்தது அன்றைக்கி. நுங்கு எல்லாம் சாப்பிட்டதுக்கு எனக்கு மதிய சாப்பாடே வேணான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் ஸ்கிப் பண்ணிட்டோம் அன்றைக்கி மதிய சாப்பாடு. அதோட இளநீர் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். எல்லா பசங்க எல்லாம் 2 2 3 3 குடித்தோம். குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா சரி தாயம்னா விளையாடலாம் வாடி அப்படி சொல்லிட்டு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு தாயம் விளையாடலான்னு சொல்லிட்டு எல்லாம் விளையாடிட்டு இருந்தோம். நான் ஏன்னா அன்றைக்கி ஈவினிங் பிரதோஷம், நான் கோவிலுக்கு போன மாதிரி இருந்தது. மாமா எங்கள் வீட்டுக்காரரு நான் வரல சொல்லிட்டாரு. அதனால் நான் ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஆட்டம் மட்டும் தாயம் விளையாடிட்டு நான் கிளம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ரெடி ஆகிறதுக்கு போயிட்டேன். அதுக்கடுத்தது அவர் விளையாடிருந்தோம். எங்கள் மாமா அம்மாவோடைய அண்ணா வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தார். அவர் வந்ததும் அவர் அவங்க எங்கள் வீட்டுக்காரும் மாமாவும் விளையாடிட்டு இருந்தாங்க. இது தாயம் விளையாடினாங்க. அதுக்கப்புறம் நுங்கு வாங்கினது இவருக்கு மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருந்தோம். இவர் தூங்கிட்டு இருந்தார். நுங்கு அவருக்கு எங்கள் ஹஸ்பண்டுக்கு மட்டும் வச்சுருந்தோம். அவர் சாப்பிட்டுட்டு இருந்தார். சாப்பிடும்போதே மாமி எனக்கு சீம்பால்னால் மாடு கன்று போட்ட பால் வரும் இல்லைங்களா, அந்த பால் ரொம்ப பிடிக்கும். நான் சொல்லிகிட்டே இருப்பேன். அப்போ வந்துட்டு ஒரு 3வது நாளோ 4வது நாளோ ஆனது பால் இருந்தது. நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டு மாமி வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கிட்டு வந்து எனக்கு செஞ்சிட்டு இருந்தாங்க சீம்பால். அந்த பாலில் வெல்லம் நல்லா தட்டி போட்டு அதுக்கப்புறம் சுக்கு நான் கொஞ்சம் பாதி வேலை ஏலக்காய் சுக்கு எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா தான் சொன்னாங்க. சரி சொல்லிட்டு அப்புறம் லைட்டாக வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த வெல்லம் தட்டி போட்டுட்டு வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதில் இது சீம்பால் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் இட்லி நம்ம எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி மூடி வச்சிடணும். நான் மூடி வச்சுட்டு அது நான் டைம் வேறு ஆயிடுச்சு. அப்போது 5 o'clock Pradosham. நான் டைம் ஆயிடுச்சு, சரி நீங்கள் செஞ்சு வை நான் வந்து சாப்பிட்றேன் மாமின்னு சொல்லிவிட்டு அது மூடி இது நல்லா கரைச்சிட்டு அதை மூடி இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு நான் போயிட்டு குளிக்க வீடியோ எடுத்துகிட்டு நான் குளிக்கிறதுக்கோசம் போயிட்டேன். குளிச்சுட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு நாங்கள் கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
நான் ஹஸ்பண்ட் வரல சொல்லிட்டாங்க, குட்டி பையனும் வரலன்னு சொல்லிட்டான். நான், அம்மா, குட்டிமா, அதுக்கப்புறம் மூத்தார் பையனை கூப்பிட்டு போயிருந்தேன். அவன் எல்லாம் நாங்கள் 4 பேர் மட்டும் போயிருந்தோம். அப்புறம் இவங்க ரெண்டு பேர் தான் விளையாடிட்டு இருந்தாங்க. மாமாவும் எங்கள் ஹஸ்பண்டும் விளையாடிட்டு இருந்தாங்க. பாப்பா சென்டரில் போயிட்டு போயிட்டு வந்துட்டு அவங்கள விளையாடவே விடல. அதுக்கப்புறம் நான் தான் கூப்பிட்டு, சரி கிளம்புமா வாமா போகலாம் அப்படின்னு சொன்னேன். அதனால் அவள் அதுக்கப்புறமேட்டுக்கா சைலண்ட்டாக வந்துட்டா என் கூடவே. பாப்பா பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். நேற்று ஆரணிக்கு போனதுனால பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். அவள் சின்ன பாப்பா, அவள் கட்டிகிட்டு இருந்தா பூ. சரி பூ அவள் ஒரு ஆளாக கட்டிகிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு, சரி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி கோவிலுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் கோவிலுக்கு போனதும் கோவிலில் வந்து பங்குனியில் தேர், சித்திரை மாதம் தேர், பங்குனியில் தேர், சிவன் கோவில் அது, தேர் இழுப்பாங்க. போனதும் கோவிலில் பிரதோஷம் ஸ்டார்ட் ஆகலை. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் 5:30 ஆயிடுச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அப்போ நாங்கள் போனதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவிலுக்கு நான் பிரதோஷம், எந்த பிரதோஷமுமே தவறாமல் நான் அங்கே ஸ்கூல் படிக்கிற, காலேஜ் படிக்கும்போது லீவுக்கு வந்தேன்னா போவேன். ஸ்கூல் படிக்கும்போது நான் எல்லா பிரதோஷத்துக்குமே ஒரு பிரதோஷம் கூட தவறுந்தே இல்லை. அங்கே சாமி சுற்றிட்டு வரும்போது பிரதோஷம் முடிஞ்சு உள்ளெல்லாம் எல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 6 to 6:30 போல் சாமி தூக்கிட்டு கோவில் உள்ளே சுற்றிட்டு வருவாங்க. அந்த சுற்றிட்டு வரும்போது ஒரு சாங்கு, இது சாமிக்கு ஒரு சாங் பாடுவாங்க. அந்த சாங்கு புக்கு வந்து அங்கே கோவில் தர்மகர்த்தா இருந்த தாத்தா என்னை தான் பாட சொல்லுவாங்க. நான் எப்போது ஒரு எயித்துலேருந்து அந்த பாட்டு நான் தான் பாடிட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எயித்துலேருந்து நான் 12th முடிக்கிற வரைக்கும் நான் தான் பாடிட்டு இருந்தேன். அப்புறம் 12th முடிச்சுட்டு நான் காலேஜ் போனதுக்கு அப்புறமேட்கா கூட லீவுக்கு வரும்போதெல்லாம் நான் தான் பாடிட்டுருப்பேன் அந்த சாங்கு. இப்போ போனாலும் இப்போ கூட என்கிட்ட அந்த புக்கு இருக்குது. எப்பயாச்சும் தோணுச்சுன்னா அந்த பாட்டு நான் பாடுவேன். அந்த ஃபஸ்ட் ரவுண்டுக்கு வந்து பாட மாட்டாங்க, செகண்ட் ரவுண்டு தேர்ட் ரவுண்டில் தான் பாடுவாங்க. அந்த சாங் ஒருத்தர் பாடுவாங்க, பின்னாடி எல்லாரும் சொல்லிட்டு வருவாங்க. எனக்கு அது என்னவோ தெரியாது. அதுக்கு முன்னாடிலாம், மேரேஜ்க்கு முன்னாடிலாம் சிவன் எங்கே இருந்தாலுமே நான் உக்காந்தாலும் சரி எழுந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காட் வந்து ஃபேவரெட் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு வந்து சிவன் நான் அப்போ ரொம்ப ரொம்ப ஃபேவரெட்டு. இப்போது கொஞ்சம் லைட்டாக இதுவாயிடுச்சு. அப்போல்லாம் அவ்வளோ ஃபேவரெட்டு எனக்கு. நான் அந்த சாமியை தான், அந்த ஏதோ ஒரு கஷ்டம் வந்துனா கூட நான் அங்கே தான் போவேன். அம்மா இப்பயும் சரி அப்பயும் சரி எப்பவுமே அம்மாவுக்கு சிவன் தான், சிவன் தான் கும்பிடுவாங்களே அம்மா ஜாஸ்தி. எந்த கோவில் எங்கே போனாலும் அம்மா என்னத்துக்கும்மா நீ சாமி கும்பிட்றது தான் இப்படி தானே இருக்குதோ அப்படி சொல்வேன். ஆனாலும் சாமி அம்மா சிவன் தான் கும்பிடுவாங்க. இப்போ கூட இதுக்கு தான் போயிட்டு மாதம் மாதம் பௌர்ணமிக்கு கிரிவலம் போயிட்டு வருவாங்க. வேணாம்மா விடுமா முடியலன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா கூட கேட்க மாட்டாங்க. அப்புறம் அது மூணு சுற்று சுற்றிட்டு வந்ததும் கொஞ்சம் நேரம் உட்காந்ததும் பிரசாதம் எல்லாம் கொடுத்தாங்க. பஞ்சாமிர்தம், புளியோதரை, லெமன் ரைஸ் கொடுத்தாங்க. அரிசி வெல்லம் போட்டு கலந்து கொடுப்பாங்க, அது கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இதான் தேர் பிரித்து வச்சுட்டு இருந்தாங்க ரெடி பண்ணுறதுக்கு தேருக்கு. இந்த இது கடுமன் பால் செஞ்சுருந்தோம் இல்லைங்களா, அது நான் வந்ததுக்கப்புறம் தான் ஓப்பனே பண்ணாங்க. கோவில்லேருந்து நான் வந்ததுக்கப்புறம் வந்ததும் மாமி ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் என்ன உனக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துன்னு மீதி கொடு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு ஆஃபுக்கு மேலே நானே சாப்பிட்டுட்டு இருப்பேன். நான் சாப்பிட்டுட்டு நான் அவங்களுக்குலாம் யாருக்கும் வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி நான் மட்டும் ஆஃப் சாப்பிட்டு ஹஸ்பண்ட் கொஞ்சம் கொடுத்துட்டு அப்புறம் பசங்க எடுத்துக்கிட்டாங்க. அது முடிச்சுட்டு டின்னர் முடிச்சுட்டு நைட்டு படுத்துட்டு மறுநாள் காலையில் நாங்கள் ஊருக்கு மறுநாள் காலையில் இல்லை, மறுநாள் காலையில் கொஞ்சம் ஒர்க் இருந்தது. மறுநாள் ஆஃப்டர்நூன் நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஒரு லாங் வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.